இட ஒதுக்கீடு கேட்டு உயிரிழந்த பாமக தியாகிகளின் நினைவு நாள் மற்றும் ஈ.வெ. ராமசாமி பெரியார் பிறந்தநாள் விழா தைலாபுரம் பாமக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. பாமக தலைவர் அன்புமணி தலைமை வகித்தார். கட்சிக் கொடியை பாமக நிறுவனர் ராமதாஸ் ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சிக்கு பின் அன்புமணி செய்தியாளர்களை சந்தித்தார்.
முதலமைச்சருக்கு மனசு கிடையாது. ஏன்னா பிரச்சனை என்னன்னா, கலைஞரா இருந்திருந்தாருன்னா இந்நேரம் முதல் நாளே கையெழுத்து போட்டுட்டு இருப்பார். கலைஞர் இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தாருன்னா அவர் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் இல்ல, வன்னியர்களுக்கு பத்திரம் கிடையாது, 15 விழுக்காடு கலைஞர் கொடுத்திருப்பார். ஆனா இன்னைக்கு இல்ல. ஏன்னா அவருக்கு நிறைய சமூக நீதி அக்கறை உணர்வு அதிக அளவில் கலைஞருக்கு இருந்தது. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு துளியும் கிடையாது, சமூக நீதி அக்கறையும் கிடையாது, என்னன்னு கூட தெரியாது. ஏன்னா அவர் சுத்தி இருக்கிற 4-5 அமைச்சர்கள் அவரை தவறான முறையில வழி நடத்துகிறார்கள். இந்த அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த அமைச்சர்கள் தான் அங்க போயிட்டு அவங்க சுத்தி ஐயோ பண்ணிட போறீங்க, பண்ணிட்டா பிரச்சனை வந்துடும், இவங்க இந்த ஜாதி இவ்வளோ இடம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவு சீட்டு கேட்பாங்க, அவ்வளவு மாவட்ட செயலர் கேட்பாங்க, இவ்வளவு இது கேட்பாங்க, அது கேட்பாங்க. அப்படி அரசியல் கண்ணோட்டத்துல பாக்குறாரு. இது சமூக நீதி கண்ணோட்டத்துல பார்க்கணும். அதனால மீண்டும் சொல்றேன் நான், இன்னைக்கு எங்கள் தியாகிகளுடைய தியாகிகள் நாள். நாங்க எங்களை வருத்தத்தோடு நாங்க வந்து அவங்களுடைய வீர வணக்கம் நாங்க செலுத்திட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட தியாகிகள் இன்னைக்கு அவங்களால கிட்டத்தட்ட 20 விழுக்காடு எம்பிசி இன்னைக்கு 115 சமுதாயங்கள் பயன்பெறுகிறார்கள். இந்த நாளிலே நாங்க மீண்டும் முதலமைச்சர்கிட்ட நாங்க கேட்கறது, தயவு செய்து நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க, சமூக நீதியை நிலைநாட்டுங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிக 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 பின்தங்கிய ஒரு சமுதாயம் வன்னியர் சமுதாயம். இன்னைக்கு கூலி தொழிலாளர்களாக, கல் உடைக்கின்ற தொழிலாளர்களாக, சாலை போடுகின்ற, ரோடு போடுகின்ற தொழிலாளர்களை, கொத்தனார், இப்படி இது போன்ற வேலைகளில் இருக்கின்ற ஒரு தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம், single largest community in Tamil Nadu, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறது.